அன்பாலே அழகாகும் வீடு.
அப்பா, இப்போ என்ன நடந்து போச்சுன்னு எல்லாரும் இவ்வளோ சோகத்துல இருக்கீங்க. இப்போ எனக்கு காலில் இருக்கிற வலியை விட இப்போ நீங்க எல்லாரும் சோகமா இருக்கிறத பார்க்க தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மாச்சி, நீயுமா இப்படி அழுவ? ப்ளீஸ் அம்மாச்சி, அழுகிறத நிறுத்து.
என்னடா லூசு பயலே, இந்த மாதிரி அடிபட்டிருக்கு, அப்புறம் அழுகாம சிரிப்பாங்களோ?
ஷோ, ஃபைட்னா நாலு அடிப்படத்தான் செய்யும். அதுக்காக இப்படி உட்காந்து அழுதா காலில் அடிபட்டதெல்லாம் போயிருமா?
என்னையா இப்படிலாம் பேசுற?
போ அர்ஜுன், நீ பார்த்து சண்டை போட்டிருந்திருக்கலாம். இப்படி அடிபடுற அளவுக்கு சண்டை போடுவாங்க? அதுக்குத்தே நாங்க எல்லாரும் சொன்னோம், எங்க கூடயே தோட்டத்துல வேலை பாரு, இல்லைன்னா சத்யா கூட ஏதாவது போலீஸ் வேலை பாருன்னு. சொல்றது எதையாச்சும் காதுல வாங்குறியாடா? இன்பானே, நீ எடுத்து கொடுக்குறியா? எல்லாரும் இப்பதான் மறந்து போயிருக்காக. திருப்பி நீ இதை ஆரம்பிச்சு விடாத இன்பானே. எனக்கு சரியாயிரும்னே, பெரிய அடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. கட்டுதான் பெருசா போட்டு விட்டுருக்காங்க. ஏண்டா நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நாங்க ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது. சரிண்ணே, சண்டை போடும்போது அடிபட்டுருச்சு. இப்போ நான் என்ன செய்ய முடியும்? நீயே சொல்லு. சரிப்பா சண்முகம், இப்படியே நம்ம நின்றுட்டு அழுதுட்டு இருந்தோம்னா அவனுக்கு இன்னும் தான் கஷ்டமா இருக்கும். அவன் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். வாங்க, நம்ம காலையில வருவோம். ம் சரிப்பா, வா இன்பா போலாம். சரியா, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. காலையில வரோம் நாங்க எல்லாரும். ம் சரிண்ணே.
சரியா, படுத்து தூங்கு. இனியா எதுனா வேணும்னா அம்மாவை கூப்பிடு.
சரிம்மா, எதுனா வேணா உங்களை கூப்பிடுறேன் நான். நீங்க எதையும் மனசு போட்டு குழப்பிக்காம நீங்க நிம்மதியா தூங்குங்க. <laughs> உங்க மகனுக்கும் ஒன்றும் கிடையாது, சரியா போயிடும் எல்லாம். சரியா?
சரியா.
சரி படி வா, அவன் தூங்கி எந்திரிக்கட்டும்.
ம் சரிங்க.
இதுக்குத்தே நான் வரமாட்டேன்னு சொன்னேன். பாரு எல்லாரும் எப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. சரி, இப்படி நின்று பார்த்துட்டு இருந்தா அர்த்தம்? கதை மூடிட்டு வா, எனக்கு தூக்கம் வருது, தூங்குவோம்.
ம் சரிங்க.
என்னாச்சு கௌரி?
உங்களை இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஷோ, இப்பதான் அவங்கள அனுப்பிச்சு வச்சேன். இப்ப நீ மறுபடியும் ஆரம்பிக்கிறியா?
மருந்து ஏதாவது தடவி விடணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், காலையில கட்டு மாத்திக்கலாம். கொஞ்ச நேரம் நம்ம பேசிட்டு இருக்கலாமா?
பேசிட்டு இருக்கலாமா? தூக்கம் வருதுன்னு சொன்னீங்க, அதனால தானே எல்லாரும் அனுப்பிச்சு வச்சீங்க.
அதெல்லாம் சும்மா. அவங்க அழுகாட்சியா இருக்கிறத பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதே அப்படி சொன்னேன். அப்படி சொன்னாலாவது அவங்க போய் தூங்குவாங்கல்ல, அதுக்காகத்தே. மற்றபடி எனக்கு தூக்கம்லாம் வரல. கொஞ்ச நேரம் நம்ம பேசிட்டு இருக்கலாமா?
ம் என்ன பேசணும்?
நிறைய பேசணும். ஆமா, மாமா வந்தோடனே கனவுல நான் என்ன பண்ணேன்னு சொல்றேன்னு சொன்னியே, அதை சொல்லு. இப்பதான் நான் நேர்ல வந்துட்டேனே, இப்ப சொல்லு.
போங்க மாமா, உங்களுக்கு நேரங்காலமே கிடையாது. எந்த நேரத்தில் எதை கேட்கணுங்கிறதே உங்களுக்கு தெரியாது போல. நானே நீங்கள் அடிபட்டு வந்திருக்கீங்களேன்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். இப்போ போய் எப்படிலாம் பேச சொல்கிறீங்க? என்னாலலாம் சொல்ல முடியாது.
போ கௌரி, எனக்கு கையில காலில் தான் அடிபட்டிருக்கு. சரி நீ சொல்றத கேட்டாவது கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம்னு நினைச்சேன். அதுக்கும் வழி இல்லையா? சரி போய் தூங்கு.
இப்போ என்ன கனவுல நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்லணும் அதானே?
ம், ஆமா ஆமா. மாமா என்ன பண்ண?
அது அது வந்து
ம், சொல்லு.
நீங்கள் என் கனவுல வந்து
போ கௌரி, நீ சொல்லி முடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சிரும்.
சரி சரி கோவப்படாதீங்க, சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் என் கனவுல வந்து நான் உங்ககிட்ட தூக்கம் வருதுன்னு சொன்னேன்னா
ஆ.
நீங்கள் என்னை அப்படியே உங்கள் மடியில் படுக்க வச்சு
ம்.
ஒரு நல்ல பாட்டாக பாடினீங்க, நான் நல்லா தூங்கிட்டேன், அவ்வளோதே.
<laughs> நீ சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? நீ தூக்கம் வருதுன்னு சொன்னோடனே நான் தூங்க விட்டேன் உன்னைய.
ஆமாம்.
<laughs> ம், சரி சரி.
ஏய் கௌரி, எல்லாம் கௌரி கதவு தர.
என்னங்க அருணாக்கா கதை தட்டுறாங்க.
எனக்கும் கேக்குது, பேசாம இரு. கதவெல்லாம் திறக்க வேணாம், தட்டிட்டு அவளே போயிடுவான்.
ஏய் கௌரி, கதவு தரல.
ரொம்ப கோவப்பட்டு கத்துறாங்க மாமா, கதை திறந்து விடவா?
சும்மா இருன்னு சொல்றேன்ல, காதுல வாங்கிக்காத.
இல்லை மாமா, லைட் எரியறதை பார்த்துட்டு கண்டிப்பாக நம்ம இன்னும் தூங்கலைன்னு தான் நினச்சிருப்பாங்க. அதான் ஒரு வாட்டி கதவை திறந்து விடவா? உங்களுக்கு அடிபட்டதை கேட்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். திறந்து விடலைன்னா அதுக்கு வேறு ஏதாவது கோவப்பட போகிறாங்க.
அவ கோவப்படுறதுக்கெல்லாம் பயப்பட முடியாது. அவ என்னென்னலாம் சொல்லி உனக்கும் எனக்கும் சண்டையை மூட்டை பார்த்தா அவளுக்கு போய் பயந்துட்டு இருக்க.
மாமா அவங்க முந்தி மாதிரி இல்லை மாமா, இப்போ அவங்க ரொம்ப மாறிட்டாங்க.
ஏய் கௌரி,
தட்டிகிட்டே கிடக்காங்க மாமா, திறந்து விடவா?
ம், சரி போ, திறந்து விடு.
ம் சரி மாமா.
என்ன பண்ணாலும் இந்த அருணாவும் திருந்த மாட்டா, நம்ம பொண்டாட்டியும் திருந்த மாட்டா. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்க வேண்டியதா இருக்கு.
என்ன அர்ஜுன் இதெல்லாம்? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்க கூடாதா?
கேர்ஃபுல்லா இல்லாம இருப்பாங்களா? சண்டைனா அப்படிதான் அடிபடும், அதுக்கு என்ன பண்றது? இப்ப எதுக்கு இந்த நேரத்துல வந்திருக்க? காலையில கூட வந்து பாத்துருக்கலாம்ல.
என்ன அர்ஜுன் நீ, உனக்கு கை கால் அடிபட்டிருக்குன்னு பதறி ஓடி வந்திருக்கேன், இப்படி என்னை துரத்திட்டே இருக்க. எப்போதான் நான் உன் மேலே வச்சிருக்க பாசம் உனக்கு புரிய போதோ தெரியல.
ஏன் புரியல? எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு நீ என் மேல எம்புட்டு பாசம் வச்சிருக்கேன்னு.
நீ இன்னும் பழசையே நினச்சிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அதான் நீ என்கிட்ட இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க.
நீ பண்ண காரியம் அப்படி. நீ பண்ணது மறக்கக்கூடிய விஷயமா?
அர்ஜுன், அது ஏதோ நான் உன் மேலே வச்சிருக்க லவ்னால பண்ணிட்டேன். திருப்பி திருப்பி நீ அதையே சொல்லி சொல்லி என்னை குத்தி காட்டாத. இப்போ நான் முந்தி மாதிரிலாம் இல்லை. கௌரி கிட்டே கேளு, நான் அவகிட்ட எப்படிலாம் பேசிகிட்டு இருக்கேன்னு.
நீ நடத்துற நாடகத்தை பத்தி எனக்கு தானே தெரியும். என் பொண்டாட்டி அப்பாவி, அவ எல்லாத்தையும் தான் நம்புவா. ஆனா நீ என்ன பண்ணாலும் நான் நம்ப மாட்டேன்.
அதை விட அர்ஜுன், நீ என்னை நம்புறியோ நம்பலையோ அது உன் இஷ்டம். என் அன்பு உண்மையானது.
ஓ அப்படியா? ரொம்ப thanks. இப்போ நீ போறியா? எனக்கு தூக்கம் வருது. நானும் என் பொண்டாட்டியும் தூங்கணும். எது பேசுறதுனாலும் காலையில பேசிக்கலாம். ஸோ ப்ளீஸ் போறியா?
போகிறேன் போகிறேன் அர்ஜுன், போகிறேன். என் அன்பும் அக்கறையும் உனக்கு போலியா தெரியுதுல? பரவாயில்ல அர்ஜுன், அப்படியே இருக்கட்டும். உடம்ப பார்த்துக்கோ, நான் வரேன்.
ம் சரி, முதல்ல கிளம்பு. வந்துட்டா நல்லா விசாரிக்க. என்ன கௌரி பார்த்துட்டே இருக்க? போய் கதவை பூட்டு.
பாவம் அந்த அக்கா உங்களை நல்லா விசாரிக்க தானே வந்தாங்க. எதுக்கு இப்படிலாம் தேவையில்லாமல் பேசி அவங்கள காயப்படுத்தி அனுப்பிச்சி வைக்கிறீங்க?
நான் உன்னை கதவை பூட்டுன்னு சொன்னேன். எனக்கு எல்லாம் தெரியும். எனக்கு யார்கிட்ட என்ன பேசணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ போய் நீ கதவை மட்டும் மூடிட்டு வா.
சரி, சாரி மாமா.
எதுக்கு ஜிம்கி சாரிலாம் கேட்குற?
இல்லை, உங்களுக்கு யார்கிட்ட என்ன பேசணும்னு நல்லாவே தெரியும். ஆனால் நான் தான் அதிக பிரசங்கித்தனமாக உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன்ல, அதான்.
என்ன மாமா படுத்து ரெஸ்ட் எடுக்காம இப்படி வெளியில் வந்திருக்கீங்க?
ஆமாக்கா, நானே எவ்வளோ சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஏய், வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அதான் சும்மா நடமாடலான்னு வந்தேன்.
மாமா, இந்த நேரத்தில் நீங்கள் நடக்கக்கூடாது மாமா, ரெஸ்ட்டு தான் எடுக்கணும். எப்படி சிங்கமாட்டம் இருந்தீங்க
அப்போ நான் இப்போ அசிங்கமா இருக்கேன்.
மாமா? எந்த நேரத்தில் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? சிங்கமாட்டம் சுற்றிட்டு இருந்தீங்க, இப்படி கை காலை உடஞ்சி மூலையில் உட்கார மாதிரி ஆயிடுச்சே மாமா. அதுக்கு தான் மாமா சொன்னோம் அந்த வேலை வேணான்னு. ஏன் மாமா கேட்க மாட்டேங்கிறீங்க?
நீ ஆரம்பிச்சிட்டியா? எல்லாரோட வாயும் அடைச்சிட்டு வந்தா ஒவ்வொருத்தரா ஆரம்பிங்க. எனக்கு ஒன்றும் இல்லை மகா, உனக்கு தெரியாததா? இப்படிதானே மாமாக்கு அடிக்கடி அடிபடும். அப்புறம் என்ன? நீ தானே கௌரிக்கு தைரியம் சொல்லணும். நீயே இப்படி சொன்னனா அவ இன்னும் தான் கஷ்டப்படுவா.
ம் சரி மாமா.
வாங்க.
எப்படி இப்படி பலமாக அடிபட்டுச்சு?
நாங்களும் பாகிஸ்தான்காரங்களும் ஐஸ் பாய் விளையாண்டுட்டு இருந்தோமா. அப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது கால் தடுக்கி விழுந்துட்டேன்.
என்ன மாமா, அவ சீரியஸா உங்களுக்கு உடம்பு முடியலன்னு கேட்டுட்டு இருக்கா, இப்படி விளையாண்டுட்டு இருக்கீங்க?
சரி விடுங்கக்கா. ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா?
ஏன் போலன்னா நீ கூட்டு போறியா?
மாமா ஏன் மாமா இப்படிலாம் பேசுறிய?
நீ இப்படிலாம் அக்கறையா நல்லா விசாரிச்சுட்டா நான் உன்னை அண்ணின்னு கூப்பிட்டுருவேனா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நான் உன்னை எப்பயும் போல வாயாடின்னு தான் கூப்பிடுவேன்.
நீ ஒரு ஆளுன்னு உன்னை போய் நல்லா விசாரிக்க வந்தேன் பாரு, என்னை சொல்லணும்.
உன்னை ஏன் நல்லா விசாரிக்க சொன்னா? பேசாம போக வேண்டியதானே. இவன் நல்லா விசாரிக்கலன்னு தான் நாங்களாம் உட்காந்து அழுதுட்டு இருக்கோம்.
என்ன மாமா இதெல்லாம்?
ஏலா கௌரி, உன் புருஷனுக்கு தலையிலையும் கால்லையும் அடிபட்டதுக்கு பதிலாக வாயில் அடிபட்டிருந்திருக்கலாம். என்ன அடிபட்டாலும் வாய் கொழுப்பு மட்டும் உன் புருஷனுக்கு குறையவே குறையாது. இவனுக்கு அடிபட்டான்னா அடிபடாட்டி எனக்கு என்ன? ஆள் மூஞ்சியும் பாரு. ஏன் மாமா இப்படிலாம் பண்ணுறீங்க? அவளை பற்றி என்கிட்ட பேசும்போது நல்லா பேசுறீங்க, அவகிட்ட பேசும்போது மட்டும் இப்படிலாம் பேசுறீங்க. பாவம் அவ எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டு போறா பாருங்க.
இதெல்லாம் சும்மா நக்கல் நையாண்டி, இதெல்லாம் நீ கண்டுக்காத.
என்ன உங்க நக்கல் நான் ஏண்டியோ போங்க.
ஆமா மாமா, பாவம் கங்கா, உங்களை நல்லா விசாரிக்க தானே வந்தா. எதுக்கு அவளை கிண்டல் பண்ணி அனுப்பிச்சுட்டு இருக்கீங்க? அவ உங்களுக்கு அண்ணன் பொண்டாட்டி ஆக போறா, அப்ப நீங்க அவளை அண்ணின்னு தானே கூப்பிடணும்.
அவளெல்லாம் என்னால அண்ணின்னு கூப்பிட முடியாது.
இதெல்லாம் சத்யா மாமா கேட்டா எம்பிட்டு வருத்தப்படுவாங்க.
நான் அந்த கருவாப்பையிலேயே அண்ணன் கூப்பிட மாட்டேன், அவன் பொண்டாட்டி நான் அண்ணின்னு கூப்பிட்டுருவேனா? வாடா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. என்னடா திமிரு பிடிச்சோனே, என்ன வர வர வாய் உனக்கு நிறைய ஆயிடுச்சுடி. அதெல்லாம் இருக்கட்டும், உன்னை ரெஸ்ட் தானே எடுக்க சொன்னார் டாக்டர். இப்ப எதுக்கு வெளியில வந்து வாக்கிங் வந்திருக்க? போடா போய் ரெஸ்ட் எடு.
அதான் மாமா நாங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கோம், மாமா கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
அவன் தானே, அவன் திமிரு பிடிச்சவன், யார் பேச்சும் கேட்க மாட்டான். ஆமா, இப்ப என்ன அதுக்கு? எவ்வளவு அடிபட்டாலும் வாய்க்கு ஒன்றும் குறைச்சலே கிடையாதுடா உனக்கு. ஆமா ஆமா, கூடவே பிறந்தது, என்னைக்கும் மாறாது.
ஏன் மாமா எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுட்டு இருக்கிய?
ஏ மகா, நான் என்ன சண்டையா போட்டுட்டு இருக்கேன்? சும்மா லந்து பண்ணிட்டு இருக்கேன் அம்பிட்டுத்தேன். ஏன் அண்ணன் அன்னிக்கிட்ட லந்து பண்றேன், வேற யார்கிட்ட நான் லந்து பண்ண முடியும்? என்னடா சத்யாண்ணா? வேணாப்பா சாமி, உன் மரியாதையும் வேணாம் ஒன்றும் வேணாம். நீ எப்பயும் போல என்னை கருவா பையனே கூப்பிடு, அதுவே போதும். <laughs> ம் சரி.
அப்பா சாமி, உங்க சண்டைக்குள்ள இடையில நான் நின்னேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பைத்தியம் முடிச்சிடும். நான் போறேன்ப்பா.
ஒழுங்கா சண்டை போட துப்பு இல்ல, வாய் மட்டும் பேசுவியான். ஆமா ஆமா, எனக்கு சண்டை போட துப்பு இல்ல. நீ அந்த கத்திக்குமார புடிச்சிட்டியா? ஆ ஆ வலை வீசி தேடிட்டு இருக்கோம், புடிச்சிருவோம்.
எதுக்கு? மீன் பிடிக்கிறதுக்கா? நீ அதை பிடிக்கத்தான் லாய்க்கு. கௌரி, உன் புருஷனை சும்மா இருக்க சொல்லு, எனக்கு கோவம் கோவமா வருது.
மாமா, எதுக்கு மாமா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
சரிடா கருவாப்பிள்ளை, கோச்சுக்காத. அந்த கத்திக்குமாரை பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா? ஆ, தேடிட்டு இருக்கோம், கிடைக்கும். May I help you? ஒன்றும் வேணாம், எங்க வேலையை எங்களுக்கு பார்க்க தெரியும். என்னடா கருவேப்பிலை, இன்னும் கோவம் போகலையா? சிரிடா கொஞ்சம். தம்பி பாவம் இல்லையா, கொஞ்சம் சிரிக்கலாம்ல. ஏ, சிரிப்பு வந்துருச்சு. போடா பைத்தியக்காரா. அப்பா சிரிச்சிட்டான் பையன் அண்ணே. சரி சரி, நான் சிரிச்சதெல்லாம் இருக்கட்டும், போ ரூம்ல போய் படுத்து ரெஸ்ட் எடு. கௌரிமா, உன் புருஷனை கூட்டிட்டு போ.
ம், சரிங்க மாமா. வாங்க மாமா, போகலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் காத்தோட்டமா இருந்துட்டு போலாம் கௌரி. இந்த பையன் இப்படிதான் சொல்லிட்டு திரிவான். வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து கூட்டிட்டு போவோம் அவனை. சத்யா, ரூமுக்குள்ளேயே இருக்க ஒரு மாதிரி இருக்குடா. ஒரு மாசத்துக்கு மட்டும்தான்டா. கொஞ்சம் புண்ணு ஆறிடுச்சுன்னா அப்புறம் நீயே நடக்க ஆரம்பிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமா. இப்போ ஆல்ரெடி புண்ணு ரொம்ப வலியா இருக்கும். நீ இப்போ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணனா புண்ணு சீக்கிரமா ஆறாது. அதுக்காகத்தான் எல்லாரும் சொல்றோம்.
ஆமாம் மாமா.
ம், சரி வாங்க போலாம். ம்.